திருச்சிற்றம்பலம். அருள்மிகு செந்நெறியப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 143வது திருப்பதிகம் திருச்சேறை. திருமுறை 3 86வது திருப்பதிகம். இந்த திருச்சேறை கும்பகோணத்திலேருந்து குடவாசல் போகிற வழியில் ஒரு 15 கிலோமீட்டரில் இந்த நல்ல ரோடு பாதையிலேயே வலது பக்கம் அருமையான சிவாலயம். சுவாமி பானம் ஒரு 4 அடி உயரம், நல்லா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அழகன் பெருமான், அப்படிப்பட்ட திருமேனி உடையவர். சேற்றூருங்கிறது மருவி திருச்சேறைன்னு மாறி இருக்கு. சேற்றூர்னா எங்கும் வயல்வெளிகளும் நிறைந்த இடமாக இருக்கிறனால சேற்றூர், பின்னாலே சேறை. திருங்கிறது பாடல் பெற்ற திருப்பதிகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அடைமொழி. எனவே திருச்சேறை சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடப்பெற்ற திருப்பதி. இந்த செந்நெறி அப்பருங்கிறது அப்பர் பெருமான் சேறை செந்நெறியாரே அப்படின்னு பாடுறாரு இல்லையா? அதனால அருமையான பதிகம். திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். முறி ஒரு நிறம் மல்கு முகில் முளை மலை மகள் வெறுவ, நல்ல அந்த மாந்தளிர் போன்ற நிறமுடைய உமையை உமை அஞ்சும்படியாக முன் வெறி ஒரு மதகரி அதல் பட உரி செய்த விரலினர், அந்த வெறி பிடித்த மதம் பிடித்த யானையினுடைய தோலை உரித்த வலிமை உடையவர் விரலினர். நரி உறும் இதழியின் மலரோடு, நல்ல நறுமணமுடைய இதழ், இது கொன்றை, அந்த மலரோடு நதி மதி நகுதலை செறி ஒரு சடைமுடி அடிகள், நல்ல கங்கையும் நிலவையும் தலைமாலையும் அணிந்திருக்கக்கூடிய சடை, அப்படிப்பட்ட தலை திருச்சென்னியிலே அமைந்திருக்கக்கூடிய பெருமான் வளநகர் சேறையே. அப்படிப்பட்ட பெருமான் அருளக்கூடிய இடம் இது வளநகர் சேறையே. எல்லா இடமும் வளநகர் வளநகர். புனமுடை நறுமலர் பல கொண்டு, ஒன்று ரெண்டு இல்லை நிறையா அப்படியே வனத்தில் இருக்கக்கூடிய நறுமலர்கள் எல்லாம் எடுத்துட்டு தொழுது ஒரு புரிவினர், அப்படி வரக்கூடிய அடியவர்கள் வணங்கி வரக்கூடியவங்க. மனமுடை அடியவர் படு துயர் களைவது ஓர் வாய்மையர். இதே நியமமா சுவாமி இருக்கார். வாய்மையர்னா இதுதான் ஒரு வேலையை. அந்த ஒரு நிலைய மனம் வைத்து வரும் அடியவர்களுடைய துயரை நீக்குவதுதான் அவர் வேலையை. இனமுடை மணியினோடு அரசிலை ஒளிபெற மெலிவதோர் சின முதிர் விடை உடை அடிகள். எப்படிப்பட்ட தலைவன் எம்பெருமான், கோபம் மிக்க அந்த விடைய காளையப்பர் மேல வருவாராம். அரசிலை போன்ற அந்த அழகிய செயின், அந்த நல்ல அழகா போட்டிருப்பாரா மணி, நல்ல இனம், நல்ல உயர்ந்த மணிகளை எல்லாம் கோற்று அமைக்கப்பட்ட அந்த அரச இலை போன்ற வடிவம் உள்ள டாலர் அதெல்லாம் போட்டுட்டு மிளிர்வது அப்படி வருவார்.
புரிதரு சடையினர் புலி அதல் அறையினர், நல்ல முறுக்கிய சடையும் புலியினுடைய தோலையும் இடுப்பில் கட்டி பொடி புல்கு எரிதரும் உருவினர், நல்ல திருநீர் பூசி தீவண்ணனாக இருக்கக்கூடிய பெருமான். இடபமது ஏறுவர் காளைய பெருமையில் வருவார். ஈடுலா வரிதரு வளையினர் அவர் அவர் மகிழ்தர மனைதரும், நல்ல வளையல்கள் அணிந்திருக்கக்கூடிய மாதர்கள் எல்லாம் அப்படியே மகிழும்படியாக அப்படியே சுவாமி என்ன பண்ணுவார், பிச்சேற்றி வருவார் ஒவ்வொரு வீடா. திரிதரு சரிதையர், இதே வழக்கம்தான். அப்படிப்பட்ட திருவிளையாட்டுடைய பெருமான். உரை தரு, அவர் உரையுமிடம் வளநகர் சேறையே. நாலாவது பாடல். துடிபடும் இடை, நல்ல துடிபடும் இடைன்னா அந்த உடுக்கை எப்படி இருக்கும் அது போல இடை உடை மடவரல் உடன் ஒரு பாகமா, உமையை ஒரு பாகமாக. இடிபடு குரல் உடை விடையினர், அப்படியே ஆற்றல் அடல் விடை, அது கத்துன இடி உடிக்கிற மாதிரி சத்தம் வரும் அந்த காளையப்பொருள் அப்படின்ட்டு வருவார். படம் உடை அரவினர், அந்த படமிடக்கூடிய பாம்பு எடுத்து வைத்துக் கொள்வார். பொடிபடும் உருவினர், நல்ல திருநீர் பூசி விளையல்னு இருப்பார். புலி உரி பொலி தரும் அரை புலித்தோலை இடுப்பில் அசைக்க இருப்பார். செடிபடு சடைமுடி, நல்ல செடிகள்லாம் அடர்த்தி இருக்க போல திருச்சடை இருக்குமா. அப்படிப்பட்ட அடிகள் தம் வளநகர் சேறையே. அந்தரம் உளிதரு திரிபுரம் ஒரு நொடி அளவினில், அந்தரம்னா ஆகாயத்திலே சுற்றி திரியக்கூடிய முப்புறத்தையும் ஒரு நொடியில அளவினில் மந்திர வரிசிலை அதனிடை அரவு அறிவாளினால் அறிவாளியால், அது என்னன்னா மந்திரம், அந்த மலையை மந்திர மலையை எடுத்து அப்படியே வளைப்பாராம் அது வில்லா. அதற்கு அரவு வாசுகியை அதற்கு அப்படியே நானா பொருத்துவாராம். பொருத்தி அக்னியாலே வெந்து அழிதர அதனுடைய தீச்சுடராக இருக்கக்கூடிய அம்பை வைத்து எய்த விடலையர் இளைஞன், அப்படிப்பட்ட சிவபெருமான். விடமணி மிடரினர் நஞ்சுண்ட கண்டன். செந்தழல் நிறமுடை அடிகள், அவனுடைய கலர் எப்படி இருக்கணும், செந்தழல் போன்ற தீவண்ணன் வளநகர் சேறையே. மத்தரம் உருதிரல் மரபர் தம் வடிவு கொடு உரு உடை, அந்த மந்திரமலை இருக்கு இல்லையா, அந்த மந்திரமலை அப்படிப்பட்ட மோட வலிமை உடைய பெருமான். மரபர் தம் வடிவு கொண்டு வேடுவ வடிவு கொண்டு உரு உடை பத்து ஒரு பெயருடை விசயனை, நல்ல அருமையான கட்டிலங்கால வரக்கூடிய அந்த விசயன் 10 பேர் அவருக்கு, யாருக்கு, அர்ஜுனனுக்கு. அது அர்ஜுனன் பேர் 10 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 10 பேர் உடையவனை அசைவு செய் பரிசினால், அப்படியே அவனுடைய ஆணவத்தை அசைக்கிறார் சாமி. அவருக்கு அருளும்படியான தன்மையிலே அத்திரம் அருளும் தம் அடிகளது அணிகிளர் மணி அணி சித்திர வளநகர் செறி பொழில் தழுவிய சேரையே, அழகான சித்திரம் போன்ற அந்த வளநகர் வளைந்தது போன்ற அழகிய நகரமான பொழில்கள் நிறைந்த நல்ல சோலை சூழ்ந்த அதெல்லாம் அப்படி தழுவும்படியான சேரையே.
அத்திரம் அருளும் தம் அடிகனா இறைவன் வந்து அந்த ராவணனுக்கு அந்த அப்படியே அந்த விசயனுக்கு அவனுடைய ஆணவத்தை நீக்கி அருளக்கூடிய அதான் பாசுபதம் அருளினார் பெருமான். அப்படிப்பட்டவர். ஆனால் சும்மா ஜாமி இதெல்லாம் மணியும் மணியுமா நல்ல ரத்தனங்கள்லாம் பொறித்த அழகு பொருந்திய பெருமான் இருக்கக்கூடியது இந்த ஊர். பாடினார் அருமறை, பாடினார்னா அருமறைகளைத்தான் வேதாந்தன் வேத மொழியர் முறை முறை பொருளென அப்படி வரிசையா பாடுவாராம். இப்போ எடுத்த உடனே தரால்னு பதிகத்துக்கு வந்துட மாட்டாங்க. அது முதல்ல எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க, என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே நால்வர் துளி துதி பாடுவாங்க. அப்புறம் சந்தான குரவர், நந்தியம்பெருமான், குருநாதர், அடியார் வணக்கம், இப்படி அப்படியே வரிசையா பாடுவாங்க. அது மாதிரி வேத முறைகளை எல்லாம் முறை முறையா பாடுவாராம் சாமி. அரு நடம் ஆடினார், யாராலையும் ஆட முடியாத நாட்டியம் அதை ஆடுவார். உலகிடை அலர் கொடும் அடியவர் துதி செய்ய, இந்த உலகத்தில நல்ல மலர் கொண்டு இறைவனை வழிபாடு செய்பவர்கள். வாடினார் படுதலை இடுபலி அது கொடு, நல்ல படுதலை அந்த வாட்டமுடைய அந்த காஞ்சி போன மண்டவோட எடுத்துக்கிட்டு அப்படியே பரிதேர்ந்து போறது. மயில் தரும் சேடர் தம் வளநகர் பொழில் தழுவிய சேறையே, எல்லாம் பெருமை மிக்க பெருமான் சேடன், நமக்கெல்லாம் பெரியோர். அப்படிப்பட்ட மகிழ்ந்து போறாராம். கட்டுரம் அது கொடு, நல்ல உறுதியான உடல் அப்படின்னு யாரு? கைலை நல்மலை மலி கரம் உடை நிட்டுரன், அந்த ராவணன் இப்படி கைலை மலை எடுக்கிறாரு. உடலொடு நெடுமுடி ஒருபதும் நெறி செய்தார். நெடுமுடியும் அந்த 10 தலையும் நெரிச்சிட்டார். மட்டுரம் மலரடி அடியவர் தொழுதல அருள் செய்யும். மட்டுனா தேனு, அப்படி தேன் கொண்ட மலர்களையோட அந்த திருவடியை வைத்து வழிபட பண்றவங்க அடியவர்களுக்கு அருள் செய்யக்கூடிய சித்தர். சித்தருக்கெல்லாம் சித்தன் சிவபெருமான். தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே, அழகான சோலை சூழ்ந்த சேறை. பன்றியர் பறவையர் பரிசுடை வடிவொடு படர்தர. அது என்ன பன்றி பறவைன்னு சொல்லியிருக்கலாம். சாமி எவ்வளவு மரியாதையா பன்றியர் பறவையர்னு சொல்றாரு பாருங்க. பன்மையில சொல்றாரு, ஒருமையில சொல்லாம. அது என்னன்னா பன்றியர் அப்படின்னா வராக அவதாரம் எடுத்த திருமாலு, அன்னப்பறவை மீது அமர்ந்து உச்சி பார்க்க போன பிரம்மனு. பரிசுடை வடிவொடு படர்தர அன்றிய அவரவர் அடியோடு முடியவை அருகிலார். அவருடைய தன்மைகளுக்கு ஏற்ற மாதிரி வடிவு எடுத்து போறாங்க. ஆனா அவருடைய அடிமுடி காண முடியல. நின்று இரு புடைபட நெடு எரி நடுவே ஓர் நிகழ்தர சென்று உயர் வெளிப்பட. அப்படியே ஆகாயத்துல ஒரே நெருப்பு மயமா அடிமுடி காணாத ஜோதியா சுவாமி காட்சி கொடுக்கிறார். அருளிய அவர் நகர் சேரையே.
துகள் துரு விரி துகில் உடையவர், நல்ல அழுக்கு பொருந்திய ஆடை உடையவர் பௌத்தர். அமன் எனும் வடிவினர், அப்படியே ஆடை இல்லாமல் இருக்கக்கூடிய வடிவுடையவர்கள். விகடம், அவங்க சும்மா அற்ப பேச்சு, குறும்பு பேச்சு, விகட பேச்சு. அது ஒரு சிறுமொழி, அதெல்லாம் ஒரு மொழியே இல்லை, சிறுமொழி. அவை நலம் இல, அதை நலம் பயக்காது. வினவிடல் முகில் தரும் இளமதி, நீங்க கேட்டீங்கன்னா நல்ல கதி சொல்றேன். முகில் தரும் இளமதி, நல்ல மேகத்தில் தவளக்கூடிய நிலவை. அறவொடும் அழகுற முது நதி திகழ் தரு சடைமுடி அடிகள், நல்ல கங்கையை முதுநதி திருச்சடையில வச்சிருக்க பெருமான், பாம்பையும் வைத்து நிலவையும் வைத்திருக்க பெருமான் தம் வளநகர் சேரையே, அங்கேயே சேருங்கோ. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. கற்ற நல்மறை பயில் அடியவர் அடித்தொழு. நல்ல கற்று, எந்த கற்ற கல்வி? ஞானம், சிவஞானத்தை கற்ற கல்வி. பயில் அடியவர் அடிதோழ, சிவபெருமான அப்படிப்பட்ட அடியவர்களெல்லாம் அடிதொழும்படியாக. கவின் ஒரு சிற்றிடை அவளொடும், நல்ல அழகு கவின், கவினை தருவது நீர், திருநீர் பதிகம் வருதுல்ல, அழகு தரக்கூடிய அந்த சிற்றிடையான உமையோடும் இடமென உறைவது ஒரு சேறை மேல். இந்த உமையோடு கூடிய அழகா எம்பெருமான் இருக்கக்கூடிய திருச்சேறை மேலே பாடுறார். யாரு? குற்றமில் புகலியுள், குற்றமே இல்லாத அன்பர்கள் வாழக்கூடிய புகழி, சீர்காழியினுடைய 12 பேரிலே ஒன்று. அங்கு இருக்கக்கூடிய இகழ் அரு, இகழர்னா பகைமையே இல்லாதவர் யாரு? ஞான சம்பந்தன. சொல் தகவு உற மொழிபவர். சொல் தகவுனா முறையோட அந்த எப்படி கிரமமா எப்படி பாடல் படிக்கணும் அப்பாவை சிந்திச்சு ஒவ்வொரு வரியும் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வழிகாட்டுதலாக நினைச்சு, ஏதோ ஒரு தமிழ் வார்த்தைகளாக நினைக்காம அவைகளெல்லாம் வேதங்களாகவும் மறைகளாகவும் நினைத்து திருமுறைகளை பயிலணும். அதான் சொல் தகவு உருமொழிபவர் அழிவிலர் துயர் தீருமே. அவர்களுடைய மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வார்கள், நிலமிசை நீடு வாழ்வர், அவங்களுடைய துயரமெல்லாம் தீர்ந்துரும் சொல்லி ஞானசம்பந்தர் நமக்கெல்லாம் அருள் செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.